கணவனின் காமவெறிக்கு துணை போன டான்ஸ் மாஸ்டரின் மனைவி. இவர்கிட்ட ஒரு பத்து வயசு பொண்ணு வந்து சேர்ந்துச்சு. நம்மளை விட்டால் இந்த பொண்ணுக்கு வேறு ஆள் இல்லைன்னு சொல்லிவிட்டு எப்போதெல்லாம் பாடி டிமாண்ட் ஏற்படுதோ அப்போதெல்லாம் ஜானி மாஸ்டருக்கு அவருடைய டான்ஸ் மாஸ்டருடைய மனைவி, நானே உனக்கு விட்டுத்தரேன் என் புருஷனை சொன்னது மட்டும் இல்லாமல், இந்த ஜானி மாஸ்டருக்கு இது புதுசு இல்லை. ஒரு ரெண்டு வருஷம் முன்னால் ஒரு பையன் போலீஸ் விசாரணையில் ஜானி மாஸ்டர் மனைவியும் ஜானிக்கு, ஏம்மா உன் புருஷனுக்கு நீ மட்டும் புடட்டியா இல்லையா? என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். கணவனின் காமவெறிக்கு துணை போன டான்ஸ் மாஸ்டரின் மனைவி. சினிமாவில் இதெல்லாம் சகஜமப்பா, என்ன சொல்கிறது எனக்கு தெரியுது. சினிமாவில் முக்கிய நட்சத்திரங்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளத்தில் விரும்பி அழைக்கப்படுபவர் டான்ஸ் மாஸ்டர் ஜானி. அவருடைய மூமெண்ட்லாம் ரொம்ப பரபரப்பாக இருக்கும், இளைஞர்களுக்கு பிடிக்கும் என்கிற காரணத்தினால் நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் கூட ஜானி மாஸ்டர் விரும்பி கூப்பிடுவார். தமிழ், தெலுங்கு, மலையாளத்தில் க பிஸியாக இருப்பவர் ஜானி மாஸ்டர். இவர்கிட்ட ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னால் ஒரு பத்து வயசு பொண்ணு வந்து சேர்ந்துச்சு. அது சினிமாவில் நடிக்கணும்னு ரொம்ப ஆசை, நடன நடிகையாக வேண்டும் என்பதில் வெறி. வேறு வழி இல்லை, அதுக்கு சோத்துக்கு வழி இல்லை, தங்குறதுக்கு வழி இல்லை. அதனால் அடைக்கலமாக வந்து சேர்ந்தவர் தான் அந்த டான்ஸு நடன பெண்மணி. அதுக்கு டான்ஸ் கற்றுக் கொடுத்தாரு. அந்த பெண்ணும் அவரை குருவாக ஏற்றுக்கிடுச்சு. குரு சில நேரங்களில் சேட்டை பண்ணுவார், அந்த சேட்டையெல்லாம் பொறுத்துக்கிடுச்சு. சரி, நம்மளை விட்டால் இந்த பொண்ணுக்கு வேறு ஆள் இல்லைன்னு சொல்லிவிட்டு டான்ஸ் மாஸ்டரும் அந்த பொண்ணை மேய ஆரம்பிச்சிட்டாரு. வேறு வழி இல்லை, சரி சகித்து கொண்டது. அதுக்கப்புறம் ஹைதராபாத்தில் டான்ஸ் யூனியனில் சேர்க்கறதுக்கு பணம் இல்லை, அந்த பணத்தையும் கட்டினார் ஜானி மாஸ்டர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்போதெல்லாம் பாடி டிமாண்ட் ஏற்படுதோ அப்போதெல்லாம் ஜானி மாஸ்டருக்கு ஒரு விருந்தாக அமைந்து விட்டாள் அந்த பெண். இப்படிப்பட்ட சூழலில் அவருடைய டான்ஸ் மாஸ்டருடைய மனைவி, இந்த பாரு அவர் உனக்கு எல்லாம் செய்கிறாரு, எல்லாமா இருக்கிறவர், அதனால் நீ அவரை கல்யாணம் பண்ணிக்க, நான் தான் பொண்டாட்டி, பரவாயில்ல, நானே உனக்கு விட்டுத்தரேன் என் புருஷனை, கல்யாணம் பண்ணிக்க, சந்தோஷமாக இருன்னு சொல்லியிருக்காரு. சொன்னது மட்டும் இல்லாமல் என் புருஷனுக்கு அவர் என்னென்ன விருப்பப்படுறாரோ அதே மாதிரி நீ இணங்கிரு, அவருக்கு தேவையான சந்தோஷத்தை கொடுன்னு சொல்லியிருக்காரு. இப்போது அந்த பொண்ணு கொஞ்சம் வசதி ஆகிடுச்சு, சொந்த ஃப்ளாட்டெலாம் வாங்கிடுச்சு. ஹைதராபாத்தில் போய் டான்ஸ் மாஸ்டர் ஜானி மேலே என்னை பாலியல் புகார், பாலியல் வற்புறுத்தல் செய்கிறாரு, என்னை தொடர்ந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
இதான் சாக்குன்னு ஹைதராபாத் போலீஸ்காரங்க இவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. யாரை? ஜானி மாஸ்டர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஜானி மாஸ்டருக்கு இது புதுசு இல்லை. ஒரு ரெண்டு வருஷம் முன்னால் ஒரு பையன் அவனை போட்டு டார்ச்சர் பண்ணியிருக்காரு. அவன் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அது ஒரு ஆறு மாதம் ஜெயிலில் இருந்தார். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுமாங்க, ஆனால் இவர் நல்ல மாடு இல்லை போல். அதனால் இப்போ மறுபடியும் அரெஸ்ட் பண்ணி ஹைதராபாத் ஜெயிலில் இருக்கார். இதுக்கு இடையில் புருஷனுக்கு வேண்டிய எல்லா தப்பு காரியங்களுக்கும் உடந்தையாக இருந்துட்டு ஜானி மாஸ்டர் மனைவி என்ன சொல்லிச்சு, என் புருஷன் அப்படிப்பட்டவர் இல்லை, ரொம்ப தங்கமானவர், நேர்மையானவர், என் புருஷன் தப்பு செய்கிறத தெரிஞ்சுன்னா நான் அவரோட பொண்டாட்டியாக இருக்க மாட்டேன், விவாகரத்து பண்ணிடுவேன்னு சொல்லிச்சு. இப்போ என்ன ஆகிப்போச்சு, அந்த போலீஸ் விசாரணையில் ஜானி மாஸ்டர் மனைவியும் ஜானிக்கு உதவியாக இருந்திருக்காங்கன்னு தெரிய வந்துருச்சு. இதன் காரணமாக அந்த பொண்ணும், பாதிக்கப்பட்ட பொண்ணும் ஜானி மாஸ்டர் மனைவி பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருச்சு. இதன் காரணமாக விரைவில் ஜானி மாஸ்டர் மனைவியும் கைது செய்யப்பட இருக்கிறார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. வீராவேசமாக எதுக்கு பேசணும்? கணவன் தான் தப்பு செய்கிறானா, ஐயோ தப்பு பண்ணாதையா சின்ன பொண்ணு அப்படின்லாம் சொல்லணும். அதை விட்டு விட்டு இதுவும் மங்களம் மாட்டிக்கிட்டு ஜாலரை அடிச்சுட்டு ஜமாய் ஜமாய் ஏம்மா உன் புருஷனுக்கு நீ மட்டும் முண்டாட்டியா இல்லையா, ஊர்லாம் முண்டாட்டி ஆகுமா அப்படின்ட்டு கேட்க தோன்றுகிறது ஜானி மாஸ்டர் மனைவி பற்றி. சினிமா இதனால தாங்க எல்லாருமே சினிமாவை தப்பு தப்பாக பேசுகிறாங்க. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.